அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிறிய அறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறோம். சில நாட்களுக்கு முன்பு சகோதரர் ஒருவர் ஒரு வலையொலியின் பதிவு இணைப்பை எனக்கு அனுப்பியிருந்தார். அந்த வலையொலி பதிவிலே பேசுபவர் சமீப நாட்களாக பெரிய ஞானியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவர். அவரை தேடிச் சென்று அவரிடத்திலே ஞானசாதன விளக்கங்களை பெறுபவர்கள் இருக்கிறார்கள். நூல்களும் எழுதியிருக்கிறார். அவையடக்கம் மற்றும் கண்ணியம் கருதி அவருடைய பெயரை இங்கே நான் குறிப்பிடவில்லை. தமிழகத்தில் நிறைய இயற்கையான உடலியல் சார்ந்த மருத்துவ குறிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவரால் அடையாளப்படுத்தப்பட்ட நபர் அவர். அவரை பெரிய மரியாதையோடு அந்த மருத்துவ குறிப்புகளை சொல்லக்கூடிய நபர் நடத்துகிறார். அது அவர்கள் விருப்பம். அதில் நமக்கு எந்த விதமான மாறுபாடும் இல்லை. எனக்கு அனுப்பப்பட்ட அந்த வலையொலி பதிவிலே மலேசியாவிலிருந்து ஒருவர் அந்த நபரிடத்திலே உரையாடுகிறார். ஐயா, சித்தவேதம் சித்தவித்தை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நான் ஒருவரை தொடர்பு கொண்டேன். அவர் மலேசியாவில் இருக்கும் ஒருவருடைய முகவரியை கொடுத்து அவரை தொடர்பு கொள்ளச் சொன்னார். அவரை தொடர்பு கொண்டேன். அவர் கணவன் மனைவி சேர்ந்துதான் தீட்சை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். சத்திய வாக்கு கொடுக்க வேண்டும், ஜீவகாருண்யம் பேண வேண்டும், அசைவம் உண்ணக்கூடாது, இவற்றையெல்லாம் செய்வதாக சத்தியம் செய்தால் தீட்சை கொடுக்கப்படும் என்றெல்லாம் சொன்னார். இது சரியா என்று அவரிடத்திலே கேட்கிறார். அதற்கு அந்த ஞானியாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கும் நபர், அவனுங்க அப்படித்தான் சொல்லுவானுங்க, நீங்க சும்மா சத்தியம் கொடுத்துட்டு தீட்சை வாங்கிக்கோங்க என்று பதில் சொல்கிறார். சத்தியம் கொடுத்து அதை மீறிவிட்டால் ஏதாவது துன்பம் வருமா என்று அந்த நபர் கேட்கிறார். அதெல்லாம் ஒன்றும் வராது, சும்மா அவனுக்கு என்னத்தையாவது சொல்லுவானுங்க, நீங்க சும்மா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு கத்துக்கிட்டு வாங்க, அது கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இருக்கும் அந்த பயிற்சி பண்ணுனா. மற்றபடி அதை பயிற்சி பண்ணா மோட்சத்துக்கெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இருக்கும் கத்துக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி அந்த தீட்சை பயிற்சி பண்றவங்க பெரிய ஞானியெல்லாம் ஆயிட முடியாது, அவளுக்கு முத்தி மோட்சம்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது என்கிற துணியிலே அவர் பேசுகிறார். மேலும் அவர் சொல்லும் போது, இந்த sidhavithya பயிற்சி எடுத்தவங்க பல பேர் என்கிட்ட வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் நிறைய சொல்லி கொடுத்து எல்லாரையும் ஞானியா மகான் ஆக்கிட்டேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா பெரிய பெரிய சித்தர்களை பூரா நான் உருவாக்கி இருக்கிறேங்கிற மாதிரி அகங்கார துணியில் அவருடைய பேச்சு இருந்தது. நமக்கு இது ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்கிறது. ஞானபிதாவின் பிள்ளையாக இருந்து நாம் அறிந்த யோக கலைகளை, கருத்துக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதை நாம் பணியாக கொண்டிருக்கிறோம். sidhavithya என்பது எத்தனை பெரிய உன்னதமான பயிற்சி என்பதை சுவைத்தவர்களுக்கு மாத்திரமே தெரியும். ஞானபிதா சித்த வேதத்திலே சொல்வார்கள், ஒரு தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவுகளை அதிலே பரிமாறி வடை பாயாசத்தோடு அந்த உணவை இலையிலே அமர்ந்து உண்டவனுக்குத்தான் அந்த உணவின் ருசி தெரியும். உண்டு முடித்து வெளியே தூக்கி போட்ட பிறகு கீழே போட்ட எச்சில் இலையை நக்கி பார்த்த நாய்க்கு அந்த உணவின் மகத்துவம் தெரியாது என்று சொல்லுவார்கள். இதைவிட இனி வரக்கூடியவர்கள் இது போன்றவர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு சாட்டையடி பதிலை யாரும் கொடுக்க முடியாது. யார் ஏதும் தெரியாதவர்? எனது தந்தை ஞானபிதா ஏதும் தெரியாதவரா? அவரால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுக்க முடியாதா? ஞானபிதாவின் சித்த வித்தையை பயின்றவர்கள் மேல்நிலையை பெற முடியாதா? எந்த கணக்கிலே இவர் இப்படி சொல்லுகிறார் என்பது நமக்கு விளங்கவில்லை. இதற்கெல்லாம் யாது காரணம் என்றால், எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் போகிற போக்கிலே வருகிறவர் போகிறவர்களுக்கெல்லாம் சித்த வித்தையை காட்டிக் கொடுக்கக்கூடிய சில கசடர்கள் செய்யக்கூடிய தவறுதான் இத்தனைக்கும் காரணம். இவர்கள் தங்களை பெரிய நபராக காட்டிக்கொள்வதற்கு, ஞானியாக மகானாக காட்டிக்கொள்வதற்கு, கூட்டம் கூட்டுவதற்கும் வந்தவர்களிடமிருந்து பணம் பறித்து சொகுசாக உண்டு தன் பருத்த தொந்தியை வளர்ப்பதற்குமாக சிலர் செய்யக்கூடிய தவறுகள் காரணமாக சரியான பாதையிலே சித்த வித்தையை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய எங்களை போன்ற சில முட்டாள்களையும் இது போன்றவர்கள் காயப்படுத்துகிறார்கள். இது நமக்கு வேதனை கொடுக்கிறது. மலேசியாவிலிருந்து என்னிடத்திலே கேட்ட அந்த நபர் என்னிடம்தான் இந்த விளக்கத்தை கேட்டிருக்கிறார். அவரை மலேசியாவிலே பிரம்மஸ்ரீ வேதமூர்த்தி அண்ணாவிடம் சென்று சித்தவித்தை பெறும்படியாக நான் தான் சொல்லி இருந்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டால் இந்த வித்தைக்குள் வர வேண்டாம். அவருக்கு இந்த பாதையை பற்றி சொல்லியவர் ஞானியாக இருக்கட்டும், மகானாக இருக்கட்டும், ஏன் சித்தராக இருக்கட்டும், ஆதி சிவனாக கூட இருக்கட்டும், எங்களுக்கு அதில் எந்த விதமான ஆட்சேபமும் இல்லை. உன்னை நீ ஞானி என்று சொல்லிக்கொள். என் தந்தையை ஒன்றும் தெரியாதவன் என்று சொல்லுவதற்கு உனக்கு எந்த விதமான அருகதையும் உரிமையும் கிடையாது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வாழ்ந்திருந்த காலத்திலே எந்த ஒரு மகானையோ ஞானியையோ யாராவது குறையாக சொன்னார் கடிந்து கொள்வார். யாரையும் குறை சொல்லாதீர்கள், நல்லவர்களை நிந்திக்க கூடாது, எல்லோரும் நல்லவர்களே என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஞானபிதாவின் பிள்ளைகள் நாங்கள். கண்ணியம் கருதியே அந்த நபர் யார் என்பதை இங்கே நான் குறிப்பிடவில்லை. இன்னமும் நாங்கள் ஞானபிதாவின் பிள்ளைகள் தான், சரியாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரியப்படுத்துவதற்காகவே. நீ ஞானியாக இருந்துவிட்டு போ, எங்களுக்கு அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. எங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த பாதையை தவறு என்று சொல்லுவதற்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது என்பதை சொல்லுவதற்காகவே இந்த பதிவை செய்ய வேண்டியதாயிற்று. சித்தவித்தை அல்ப சொற்பமான வித்தை அல்ல. இந்த வித்தை ஆதிசிவன் பழகியது, அனைத்து சித்தர்களும் பழகியது. இதை ஆணித்தரமாக நிறுவுவதற்கே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து பல சித்தர்கள் சொல்லியிருந்த யோக வாழ்க்கை, யோக தவம் என்பது ஞானபிதாவால் அறிவிக்கப்பட்ட சித்த வித்தை தான் என்பதை நிறுவியிருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான பதிவுகள் மூலமாக நிறுவியிருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் என்னை ஏளனம் செய்தவர்கள் அதிகம். இவர் என்ன சித்த வேதத்தை சித்த வித்தையை பேசாமல் சித்தர்கள் பாடல்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று என்னை பற்றி தூஷணியாக பேசியவர்கள் ஏராளம். அப்படி பேசியவர்கள் எல்லாம் சித்தவித்தை உபதேசம் பெற வருபவர்களிடமிருந்து பணத்தை பெற்று எந்த விதமான உடல் உழைப்பும் இல்லாமல் சுகஜீவனம் செய்து வாழ்ந்திருப்பவர்கள். நாம் திரும்ப திரும்ப சித்த வித்தையை காட்டிக் கொடுப்பதற்கு நடவடிக்கை கிரமத்தை சரியாக கடைபிடிக்காதவர்களுக்கு வித்தை கொடுக்காதீர்கள் என்று சொல்லுவதற்கு காரணம், இது போன்ற கேவலமான பிறவிகள் ஏதாவது ஒரு வழியை சொல்லி சித்த வித்தையை கற்றுக்கொண்டு அவர்கள் அதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல், முழுமையாக பயிலாமல் நுனிப்பூல் மேய்ந்துவிட்டு அரைகுறையாக கற்றுக்கொண்டு விட்டு இது போன்று ஆங்காங்கு தூஷணியான வார்த்தைகளை பேசி வருவதை பார்க்க முடிகிறது.
இதை சொல்லும் போது இந்த பதிவை பார்த்தவுடனே நிச்சயமாக சிலரிடமிருந்து எனக்கு மின்னஞ்சல் வரும். ஐயா, போற்றுபவர்கள் போற்றட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும், நாம் நம் வேலையை பார்ப்போம் என்று எனக்கு நிச்சயமாக மின்னஞ்சல் வரும். அது எனக்கு தெரியும். அடுத்தவர்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக வருந்தாதீர்கள். நம்முடைய வித்தை, நம்முடைய கலை சரியானது, பேசினால் பேசிவிட்டு போகட்டும் என்று சொல்பவர்களும் உண்டு. இங்கே நான் சொல்ல வருவது, என் தந்தையை கேவலமாக பேசிய அந்த நபர் என்ன கதியாக போகிறாரோ அதோகதியாகி போவார் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக மாத்திரம் அல்ல. இது போன்ற தவறான மனிதர்களுக்கு சித்தவித்தை உபதேசத்தை காட்டிக் கொடுத்து, மனைவி இல்லையா கணவன் வித்தை வாங்கிக் கொள்ளலாம், கணவன் வேண்டாம் என்றானா மனைவி வித்தை வாங்கிக் கொள்ளலாம், அவன் மாமிசம் சாப்பிடலாம், மது அருந்தலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், உனக்கு மட்டும் வித்தை காட்டிக் கொடுக்கிறேன் என்கிற ரீதியிலே வித்தையை காட்டிக் கொடுத்த நம்மை சேர்ந்த சிலர் செய்த தவறுகள் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்றன. நீங்கள் திருந்தவே மாட்டீர்களா என்று நாம் ஆதங்கத்தோடு கேட்க வேண்டியிருக்கிறது. சித்தவித்தை உபதேசம் பெற்று உங்கள் அளவுக்கு பயிற்சி செய்கிறீர்கள், வரவேற்கிறோம். நல்லவர்களுக்கு வித்தையை காட்டிக் கொடுக்கிறீர்கள், பாராட்டுகிறோம். ஆனால் எந்த விதமான அடிப்படையும் இல்லாத அவர்களுக்கு சித்த வித்தையை காட்டிக் கொடுத்து இப்படிப்பட்ட கேவலமான மனிதர்கள் ஞானபிதாவை தூஷணியாக பேசும் நிலைக்கு உருவாக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் இனியாவது திருந்த வேண்டும். ஒரு சகோதரி பெங்களூரிலிருந்து என்னிடம் பேசினார். கூட்டு தியானம் செய்யக்கூடிய இடத்திற்கு அவர் சென்றிருந்தாராம். அங்கே என்னிடம் சாகாக்கலை ரகசியம் புத்தகத்தை பெற்றதை பற்றியும் சித்தவித்தியை பற்றியும் அவர் பெருமையாக சொல்லியிருக்கிறார். அங்கே இருந்த சிலர், அவர் பெரிய ரூல்ஸ் எல்லாம் பேசுவாரே, அந்த மாதிரி ஆள்கிட்டெல்லாம் நீங்க ஏன் பழக்கம் வச்சுக்கிறீங்க என்பது போல பேசியிருக்கிறார்கள். நடவடிக்கை கிரமத்தை கடைபிடிக்குங்கள், ஒழுக்கமாக இருங்கள், மாமிசம் உண்ணாதீர்கள், ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேணுங்கள், உங்களை சரியான பாதையிலே பயணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதால் என்னை ஏசுபவர்கள் ஏராளம். அது என்ன, இருவரும் சேர்ந்து வந்துதான் தீட்சையை பெற வேண்டும் என்று அவர் சொல்லுகிறாரே, இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான பேச்சு, இப்படிப்பட்ட நபருடன் உங்களுக்கு ஏன் பழக்கம் என்றெல்லாம் அந்த சகோதரியை கடிந்து கொண்டார்களாம். கோபத்தின் உச்சிக்கு சென்ற அந்த சகோதரி இவர்கள் சகவாசமே வேண்டாம் என்று திரும்பி வந்துவிட்டதாக வருத்தத்தோடு என்னிடத்திலே அலைபேசியிலே கருத்தை பதிவு செய்து கொண்டார். இது போன்ற மனிதர்கள் ஏராளமாக மலிந்து கிடக்கத்தான் செய்கிறார்கள்.
நெல் விளையும் வயலிலே களை செடிகளும் விளையத்தான் செய்யும். அதை நாம் ஒரு பொருட்டாக கருதவில்லை. நம்முடைய வேதனை என்னவென்றால், சித்த வித்தையை கற்று மற்றவர்களுக்கு காட்டிக் கொடுக்கக்கூடியவர்கள் எந்த விதமான அடிப்படையும் இல்லாதவர்களுக்கு காட்டிக் கொடுத்து சித்த வித்தைக்கும் தங்களுக்கும் கேட்டை உருவாக்கி கொள்கிறார்களே என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். மறுபடியும் இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானபிதா சொல்லியபடியாக நடவடிக்கை கிரமத்தை கடைபிடித்து ஒழுக்க நெறி வாழ்ந்திருக்க உறுதி கொண்டவர்களுக்கு மட்டும் சித்த வித்தையை காட்டிக் கொடுங்கள். தவறி இன்னமும் நீங்கள் திரும்ப திரும்ப தவறுகளை செய்து கொண்டிருந்தால் ஞானபிதா மாத்திரமல்ல, உலக சித்தர்கள் பலராலும் நீங்கள் சபிக்கப்படுவீர்கள். உங்கள் கதியும் அதோ கதியாகி போகும். ஞானபிதாவை நிந்திக்கக்கூடியவர்களுக்கும் இதை நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். நீங்கள் விரல் வைத்திருப்பது கொடிய நெருப்பிலே. எனது தந்தை ஜெகத்ஜோதி, ஞானபிதா மிகப்பெரிய நெருப்பு. பெருநெருப்பிலே கை வைத்து நீங்கள் என்ன நிலை ஆகப் போகிறீர்கள் என்பதை அறியாமல் நீங்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போதும் உங்களை நாங்கள் மன்னிக்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை உயர்ந்தது என்று சொல்லிக்கொள்ள உங்களுக்கு உரிமை இருக்கிறது. எங்கள் கொள்கையை, சித்தவித்தையை, எங்கள் தந்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை தூஷணியாக பேசுவதை நாம் ஏற்பதில்லை, வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கான பலனை மிக விரைவில் நீங்கள் அறுவடை செய்வீர்கள் என்பதை இறுதியாக சொல்லி கண்டனத்தை முழக்கியபடியாக இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியிலே வேறொரு காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.